Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பஞ்சு மாதிரி புளிக்கொழுக்கட்டை வந்து செஞ்சு காட்டுறேன். வாங்க, வீட்டில் உள்ள மாவை வச்சே செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இந்த சட்டி காய விட்டு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே செவக்க வறுத்துக்கலாம். இது இப்போ வறுத்தது போதும், நம்ம இதை எடுத்துக்கலாம். இது இப்போ நான் உடனே செய்கிறது பற்றி நான் உடனே வறுத்து உடனே செய்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நான் இதை வறுத்து செத்த நேரம் ஒரு மணி நேரம் வறுத்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே இன்னும் பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நான் இது இப்போ உடனே செய்கிறத பற்றி இதை உடனே வறுத்து உடனே செய்ய போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். நல்லா கல் மண் பார்த்து முன்னாடியே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த பைத்தம்பருப்பை வறுத்த பைத்தம்பருப்பை ஊற வச்சு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு மெது மெதுன்னு இருக்கும். நல்லா எள்ளு பொரிஞ்சிச்சு, அதையும் அதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அதையும் வறுத்து வதக்கிக்கலாம். சும்மா லைட்டாக வதக்கினா போதும், இது உடனே சாப்பிட்றது தான். லைட்டாக அந்த ஈரப்பசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டோம்னா போதும். நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் நல்லா வதக்கிக்கிறது. நம்ம இதுக்கு 16 கிழமை கொழுக்கட்டை செய்வோமே, அதுக்கெல்லாமே நல்லா வதக்கி செய்யணும். இது சும்மா நான் கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். அது 16லாம் நம்ம செய்யல, நிறையா செய்வோம். அதுக்கெல்லாம் நல்லாவே வதக்கி போடணும். வதக்காமையும் செய்யலாம். தேங்காய் பூவை நல்லா தான் இருக்கும். நம்ம வதக்கிட்டு செய்யல கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதையும் தூக்கி நம்ம வறுத்து வச்சுக்கிறதுலே பயிரோடையே போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது என்னென்னா ஒரு 200 கிராம் தான் இருக்கும் இந்த மாவு. அளவு கப்பு பார்த்திங்க, அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இதே இப்போ நம்ம நல்லா இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எப்போதும் நான் வீட்டில் நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல, அரைச்சி வச்சுல அந்த மாவு தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி செய்யலாம், நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுலேயே இந்த மாவுலேயே தான் நான் இடியப்பம்லாம் புளிச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாவில் எல்லாமே செஞ்சுக்கலாம். கலர் மாறிடாமல் நல்லா கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிக்கும்.
இப்போ இது போதும். இப்போ இதையும் நம்ம இறக்கி அந்த வதக்கி வச்சுருக்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா மெதுவாக பொறுமையாக வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான அதுக்கு எவ்வளோ இந்த மாவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம மாவு எடுத்தோமா அதாலேயே ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்துருக்கேன். 1 2 நசுக்கிட்டு எடுத்துருக்கேன். நம்ம தண்ணியில் தானே போட்டு கரைக்க போகிறோம், அது ஈஸியாக கரைஞ்சிரும். போட்டு கரைச்சிக்கலாம். அது இது ஒன்றும் பாவு பதம்லாம் இல்லை. நம்ம வெல்லம் கரைஞ்சோடனே வடிகட்டி ஊற்றிக்க வேண்டியதான். அது இதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுருவோம். அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஒரு பிஞ்சு உப்பு. இந்த மாவுலேயே நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ தூக்கி நம்ம வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி இனியாக போயிடும்போது அதனால் அடுப்பை அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு அப்புறமா எடுத்து ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், கரைச்சி எடுத்தோம்னா அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வடிகட்டி நம்ம ஊற்றுறது. மாவு பாருங்கள், பிணைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி வேகும். ரொம்ப டைட்டாக வச்சிங்கன்னா அது அழுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துங்க. சாஃப்டாகவே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்து துணியை போட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்க தண்ணியில் தான் நம்ம வைக்கணும். பிடிச்சி இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். மாவு உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் சாஃப்டாக இருக்குமா கொழுக்கட்டை, அழுத்தமாக இருக்குமான்னு. இப்போ எல்லாத்தையும் நான் பிடிச்சி வச்சுக்கிட்டு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே அடுப்பு வச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு நம்ம அவிச்சிடலாம். அழகாக நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா பிள்ளைங்களுக்கும் நல்லா ஸ்கூல் விட்டு வந்தோடனே 2 எடுத்து கொடுக்கலாம். வீட்டில் உள்ள நம்மளும் சாயந்தரம் நேரம் 2 திங்கலாம். அதுக்கு தான் அந்த மாவு பச்சரிசி மாவுலாம் நம்ம ரெடி பண்ணி எப்பயுமே வச்சுக்கணும். டக்கு டக்குன்னு இது சும்மா இப்போ ஒரு 10 நிமிஷத்து வேலை தான் எனக்கு. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இது மாதிரி நல்லா பிடிச்சிட்டேன். இதை இப்போ நம்ம வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா எல்லாம் நம்ம வதக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வேகட்டும், நான் காமிக்கிறேன். வெந்துட்டான்னு பார்த்துடலாமா?
வெந்துட்டு வெந்துட்டு நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கு பாருங்க எப்படி இருக்கு. அவ்வளோதான். ஆற விட்டு கொஞ்சம் ஆற விட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உடச்சி காமிக்கிறேன். இப்போ கொழுக்கட்டை நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஆறியும் போயிடுச்சு. இப்போ நம்ம இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. மெது மெது மெதுன்னு இருக்கா, நல்லாவே சாப்பிட்டா நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் கொழுக்கட்டை வீட்டில் உள்ள மாவை வச்சே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.